Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
kulanthai bakiyam அப்படின்னா அதை ஜோதிட ரீதியா எந்தெந்த விஷயங்கள் குறிக்குது மேம்?
உங்களுடைய ஜனன ஜாதகத்தினுடைய லக்னம் என்னவோ அந்த லக்னத்திற்கு 5ஆம் இடம் தான் இந்த புத்திர பாக்கிய ஸ்தானமாக பார்க்கப்படுகிறது. அப்ப இந்த புத்திர பாக்கிய ஸ்தானத்தில் தீய கிரகங்கள்னு சொல்லக்கூடிய செவ்வாயோ சனியோ ராகுவோ கேதுவோ இவங்கெல்லாம் வந்து முதல்ல உட்காரக்கூடாது. புத்திர பாக்கியத்தினுடைய ரேஷியோ எத்தனை குழந்தைங்க இருக்கும், குழந்தைங்க முதல்ல இருக்குமா, இருந்ததுன்னா எந்தெந்த வயதுகளில் குழந்தைங்க கிடைக்கும், ஒரு குழந்தைக்கும் அடுத்த குழந்தைக்கும் எத்தனை இடைவெளி இருக்கும், எவ்வளோ பிள்ளைங்க உங்களுக்கு கிடைக்கும், எல்லாமே பொம்பளை பிள்ளைங்களா இருக்குமா, எவ்வளோ எல்லாமே வந்து ஆண் குழந்தைகளாக இருக்குமா, இது போன்ற அனைத்து கேள்விகளுக்குமே நம்மால் விடை எடுக்க முடியும்.
சர்புத்திர பாக்கியம் அப்படிங்கிற வார்த்தை குறிக்கிற விஷயம் என்ன?
ஒரு அப்துல் கலாம் ஐயா இருக்காங்க அப்படின்னா அவங்க பிறந்த உடனே எல்லாருமே இவர் புகழ் பெறுவார் அப்படின்னு நினைச்சிருக்க மாட்டாங்க. ஆனா அவர் வளர வளர தன்னுடைய ஒரு பாணியின் மூலமாக எல்லோருக்கும் வந்து அறியப்பட்ட ஒரு மனிதராக எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைச்ச ஒரு கேரக்டர்னால அவர் வந்து எல்லாரையும் விட உயர்ந்து நிற்கிறார். அந்த உயர்ந்து நிற்கக்கூடிய மேன்மை அப்படிங்கிறது தான் சத்புத்திர. குரு பலமா எங்கேயாவது இருந்து பார்ப்பார். அப்ப இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அந்த பிள்ளை வந்து புகழ் பெற போகிறதுங்கிறது முன்னாடியே தெரிஞ்சிடும், சரிங்களா? அதே மாதிரி 7ஆம் அதிபதிங்கிறது இரண்டாவது குழந்தை. இப்ப 5னா முதல் குழந்தை, 7னா ரெண்டாவது குழந்தை, 9னா மூணாவது குழந்தை, இப்படி எடுத்துட்டு வரலாம். அப்போ எந்த குழந்தைக்கு வந்து அந்த மாதிரி புகழ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பேரண்ட்ஸ் கேட்டாங்கன்னா 5ஆம் பாவகத்தில் கேது வந்து அமரும் போதும் வந்து பாத்தீங்கன்னா கடுமையான புத்திர தோஷத்தை கொடுக்கிறது. ராகு இருப்பவர்களுக்கு புத்திர தோஷம் கிடைப்பதில்லை, நிறைய ஒரு கருக்கலைவுகள் ஏற்பட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா செக்ஸுவல் கம்பேட்டபிலிட்டின்னு எடுக்கும்போது பெண்ணினுடைய சுக்கிரனும் ஆணினுடைய சுக்கிரனும் எப்படி இருக்குன்னு ஜாதகத்துல பார்த்தாலே நீங்க ஸ்பெர்ம் கவுண்ட்டு அந்த எக் கவுண்ட் எல்லாம் சொல்றாங்க, அதை வந்து நம்ம ஜாதகத்திலே பார்த்துடலாம்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக திருப்பூரிலிருந்து பாரம்பரியம் மற்றும் பிரசன்ன ஜோதிடர் மீனாட்சி பரமகுரு மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்,
மேம், முதல் முறையா ibc பக்தியினுடைய நேர்காணலுக்கு வந்திருக்கீங்க. ibc bakthi நேயர்கள் சார்பா உங்களை மனதார வரவேற்கிறோம். வணக்கம் மேம்.
மிக்க நன்றி. ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் உங்களுக்கும் இந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்குமே என்னோட ஸ்பெஷல் thanks. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைமாக இந்த இன்டர்வியூக்கு என்னை அழைத்ததற்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
மேம், முதல் நேர்காணல் இதுல வந்து நம்ம என்ன விஷயம் பேசலாம் அப்படின்னு சொல்லி கேட்டப்ப நிறைய பேர் வந்து எதிர்பார்த்து காத்திருக்கின்ற அந்த புத்திர பாக்கியம் அது சார்ந்த விஷயங்களை வந்து நம்ம பேசலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தீங்க. மேம், இப்போ பொதுவா குழந்தை பாக்கியம் அப்படின்னா அதை ஜோதிட ரீதியா எந்தெந்த விஷயங்கள் குறிக்குது மேம்?
குழலினிது யாழினிது என்போர் தம் மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ஸ்லாகித்து சொல்வார்கள். அது எப்படின்னா, நீங்கள் வந்து மியூசிக்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த புல்லாங்குழலினுடைய இசை அப்புறம் வந்து யாழ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருவியினுடைய இசை, இதெல்லாம் வந்து ரொம்ப உயர்ந்ததா பாராட்டுவாங்க. ஆனா அவங்க வந்து தன்னுடைய குழந்தையினுடைய சத்தத்தை வந்து கேட்டிருக்க மாட்டாங்க. அதாவது சின்ன குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா பேசும்போது அழகா மழலை ஒரு தன்மை இருக்கும் இல்லையா, அந்த மழலை சொல்லை கேளாதவர்கள் தான் இந்த இசையை பற்றிய பாராட்டுவார்கள் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. அப்ப இதுல இருந்தே தெரிஞ்சிருக்கும் அந்த புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம்னு சொல்லி. அப்போ அதை வந்து ஜோதிட ரீதியாக எவ்வாறு அணுகுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஜோதிஷ சாஸ்திரத்துல எண்ணற்ற விதிகள் இருக்கு. இந்த விதிகள்ல இந்த புத்திர பாக்கியத்துக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுடைய ஜனன ஜாதகத்தினுடைய லக்னம் என்னவோ அந்த லக்னத்திற்கு 5ஆம் இடம் தான் இந்த புத்திர பாக்கிய ஸ்தானமாக பார்க்கப்படுகிறது. அப்ப இந்த புத்திர பாக்கிய ஸ்தானத்தில் தீய கிரகங்கள்னு சொல்லக்கூடிய செவ்வாயோ சனியோ ராகுவோ கேதுவோ இவங்கெல்லாம் வந்து முதல்ல உட்காரக்கூடாது. இந்த இடத்தை அந்த தீயவர்கள் பார்க்கக்கூடாது. ஏன் இந்த கிரகங்களை தீய கிரகங்கள்னு சொல்றோம்னா, இவங்க முழுமையாவே வந்து நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனைகள் வருதோ அந்த இடங்கள்ல பூரா இவங்க தான் நிற்பாங்க. ஒரு ஒரு ஏரியால ஒரு ஒருத்தர் எடுத்துக்குவாங்க இல்லையா, அது மாதிரி இவங்கெல்லாம் நிற்பாங்க அப்படிங்கிறதுனால தான். அதுல இங்க சூரியனை வந்து நம்ம அரை சுபர் அப்படின்னு சொல்றோம். சூரியன் வந்து ஒரு 50% வந்து குட் அண்ட் 50% வந்து இதுன்னு. அப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த கிரகங்கள் அந்த புத்திரபாக்கிய ஸ்தானத்தை முற்றிலுமாக கெடச் செய்து வலுவிழக்க செய்யும் போதுதான் அவர்களுக்கு தான் இது கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. மற்ற எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இதுல பர்சன்டேஜ் வைஸா எடுத்துக்கலாம். அந்த 5ஆம் பாவகத்தில் யார் நிற்கிறார், முதல்ல யார் நிற்கிறாங்க, அந்த பாவக அதிபதி யார். எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல இப்போ ஒருத்தவங்க குடியிருக்காங்க, அந்த வீட்டுல இருக்கிற அந்த மோட்டர் வந்து நிறைஞ்சு தண்ணி கீழே விழுந்துட்டு இருக்கு, யார் ஆஃப் பண்ணுவா? வீட்டு ஓனர் ஆஃப் பண்ணுவாரா, வீட்டுல குடியிருக்கிறவங்க ஆஃப் பண்ணுவாங்களா அப்படின்னு பார்த்தா அந்த வீட்டுல குடியிருக்கிறவங்க தான் ஆஃப் பண்ணுவாங்க. அப்போ அந்த பாவகத்துல எந்த கோள் நிக்குது முதல்ல, அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதுக்கப்புறம் தான் அந்த பாவக அதிபதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நாங்க கருத்துல எடுத்துக்குவோம். இது போக வந்து பாத்தீங்கன்னா புத்திர பாக்கிய கிரகம் அப்படின்னு சொல்றது வந்து நம்ம வந்து குரு பகவானை தான் சொல்றோம். ஒரு ஜாதகத்துல இந்த குரு பகவானுடைய வலிமை தான் உங்களுக்கு வந்து புத்திர பாக்கியத்தினுடைய அளவுகோலை சொல்லக்கூடிய ஒரு காரணியாக செயல்படுகிறது. அப்ப இந்த விஷயத்தெல்லாம் சீர்தூக்கி பார்த்து மற்ற கிரக இணைவுகள் இந்த புத்திர பாக்கியத்துக்கு எவ்வளோ சப்போர்ட்டிவா இருக்கு அப்படிங்கிறத வச்சுதான் ஒரு ஜாதகத்தினுடைய புத்திர பாக்கியத்தினுடைய ரேஷியோ, எத்தனை குழந்தைங்க இருக்கும், குழந்தைங்க முதல்ல இருக்குமா, இருந்ததுன்னா எந்தெந்த வயதுகளில் குழந்தைங்க கிடைக்கும், ஒரு குழந்தைக்கும் அடுத்த குழந்தைக்கும் எத்தனை இடைவெளி இருக்கும், எவ்வளோ பிள்ளைங்க உங்களுக்கு கிடைக்கும், எல்லாமே பொம்பளை பிள்ளைங்களா இருக்குமா, எவ்வளோ எல்லாமே வந்து ஆண் குழந்தைகளாக இருக்குமா, இது போன்ற அனைத்து கேள்விகளுக்குமே நம்மால் விடை எடுக்க முடியும்.
மேம், இப்போ பொதுவாக குழந்தை பாக்கியம், அந்த புத்திர பாக்கியம் அப்படிங்கிறதோடு சேர்த்து சர்புத்திர பாக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஜோதிட வார்த்தையா நாங்க வந்து நிறைய இடங்கள்ல கேள்விப்பட்டிருக்கோம். சர்புத்திர பாக்கியம் அப்படிங்கிற வார்த்தை குறிக்கிற விஷயம் என்ன மேம்?
பெரியவங்க வந்து வாழ்த்தும் போதே வந்து சத்புத்திரமேவ பாக்கிய ரஸ்து அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த பிராப்தி ரஸ்துன்னு சொல்லுவாங்க. இந்த சத்புத்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத்துன்னு சொல்றது வந்து ஒரு கிரகம், அதாவது ஒரு சாயா கிரகம் மாதிரி நம்ம அந்த இருள் சூழ்ந்த ஒரு இடம்னு வச்சுக்கோங்களேன், அதுல இருந்து உங்களை காப்பாத்துறவன் தான் புத்திரன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பாவ செயல்ல போய் நம்ம விழுக போறோம், ஒரு அதாவது நம்ம இறந்ததுக்கு அப்புறம் ஒரு இடத்துல போய் விழுக போறோம், அங்கிருந்து நம்ம வந்து காப்பாற்றி எடுத்துட்டு வர்றதுக்கு வந்து புத்திரன் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படின்னா நம்ம சாஸ்திரங்கள்ல நமக்கு சொல்லப்பட்டது வந்து பாத்தீங்கன்னா நிறைய கடமைகள் கொடுத்துருக்குறாங்க பெரியவர்கள். நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு நம்ம குடும்பத்துல இறந்து போயிருக்காங்க பித்ருக்கள் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம என்ன செய்யறோம், தர்ப்பணம் கொடுக்குறோம். அப்போ அந்த நரகத்துல போய் புத்து அப்படிங்கிற நரகத்துல போய் விழக்கூடாது அப்படிங்கிறதுனா கண்டிப்பா வந்து புத்திரன் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம வந்து நிறைய உலகம் வந்து நிறைய முன்னேறி விட்டது, அதனால இந்த தர்ப்பண விஷயங்கள்ல நிறைய மாற்று கருத்துக்கள் நிலவி வருகிறது. ஆனா முக்கியமா பெரியவங்க சொன்னது புத்து அப்படிங்கிற அந்த நரகத்தில் பெரியவர்களை விழாமல் காப்பவனே புத்திரன். இந்த புத்திரன்ங்கிறவனோட ஒரு அடையாளம் என்னன்னா, ஒரு உங்களோட ஃபேமிலிக்கு மட்டும்தான். இப்ப நம்ம இப்ப வந்து காவியா இருக்கீங்க, நீங்க வந்து உங்க ஃபேமிலிக்கு வந்து சப்போர்ட்டிவா இருப்பீங்க. நீங்க சம்பாதிக்கிறீங்கன்னா உங்களுக்கு மட்டும் இல்லாம உங்களுடைய குடும்பத்தை முன்னேற்றுவதற்கும் உண்டான ஒரு விஷயங்களை நீங்க பண்றீங்க. இப்ப நான் என்னுடைய குடும்பத்தை முன்னேற்று, இதை தாண்டி காவ்யா வந்து ஒரு சமூக பொறுப்பாளியா இருக்காங்க. என்னவா இருக்காங்க, இப்ப இந்த சேனல்ல காவ்யா ஒர்க் பண்றாங்க. அப்ப அவங்களோட சமூக பொறுப்பு என்னவா இருக்கும், இந்த ஒர்க் பண்றதோட சேர்த்தி ஒரு நல்ல விஷயங்களை மக்களுக்கு நான் கொடுக்கிறேன். அதே மாதிரி சில சமூக ஆர்வலர்களாக சில விஷயங்கள்ல செயல்பட்டு மற்றவர்களுக்காக நான் தொண்டாற்றுகிறேன்னு வர்ற இடத்துல தான் நீங்க வந்து ஒரு சத்புத்திரராக உங்களை நிரூபிக்கிறீர்கள். அதாவது என்னுடைய குடும்பத்திற்கு மட்டுமல்லாமல் இந்த என்னோட ஊர் மக்களுக்காக, என்னோட நாட்டு மக்களுக்காக நான் என்னென்ன பண்றேனோ அதுதான் உங்களுடைய நிலையை உயர்த்தக்கூடிய விஷயமாக இருக்கும். இப்போ ஒரு அப்துல் கலாம் ஐயா இருக்காங்க அப்படின்னா அவங்க பிறந்த உடனே எல்லாருமே இவர் புகழ் பெறுவார் அப்படின்னு நினைச்சிருக்க மாட்டாங்க. ஆனா அவர் வளர வளர தன்னுடைய ஒரு பாணியின் மூலமாக எல்லோருக்கும் வந்து அறியப்பட்ட ஒரு மனிதராக, எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைச்ச ஒரு கேரக்டர்னால அவர் வந்து எல்லாரையும் விட உயர்ந்து நிற்கிறார். அந்த உயர்ந்து நிற்கக்கூடிய மேன்மை அப்படிங்கிறது தான் சத்புத்திரம். அப்ப அப்படி இருக்கக்கூடிய குழந்தைகளை பெறுபவர்கள் பேறு பெற்றோர். அந்த பேரண்ட்ஸை தான் வந்து நம்ம வந்து ஒரு சத்புத்திரத்தை பெற்றவர்களாக கருதுகிறோம்.
அப்ப இந்த பெயர், புகழ், சமூக பொறுப்புணர்ச்சி இது எல்லாம் சேர்ந்து ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்னா அவங்களுடைய ஜாதக கட்டத்துல என்னென்ன மாதிரியான கிரகங்கள் இருக்கும்?
இப்போ ஒரு பேரண்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க ஜாதகத்திலே நம்ம வந்து பார்த்த உடனே சொல்லிடலாம், ஐயா உங்களோட முதல் குழந்தை இந்த மாதிரியான ஒரு கிரக இணைவுகள்ல இருக்கு. அவங்க ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா முதல் குழந்தைங்கிறது 5ஆம் இடம். அப்ப இந்த 5ஆம் இடம் வந்து ரொம்ப சிறப்பாக குருவால பார்க்கப்படுது. அங்க வந்து ஒரு சூரியனோட ஒரு அந்த கிரகம் 5ஆம் அதிபதி வந்து சேர்ந்திருக்காரு. அப்படியெல்லாம் பார்க்கும்போது இந்த கிரக சேர்க்கைக்கு குரு பலமா எங்கேயாவது இருந்து பார்ப்பார். அப்ப இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அந்த பிள்ளை வந்து புகழ் பெற போகிறதுங்கிறது முன்னாடியே தெரிஞ்சிடும், சரிங்களா? அதே மாதிரி 7ஆம் அதிபதிங்கிறது இரண்டாவது குழந்தை. அப்படியே நம்ம வந்து வைஸ் வெர்சாவா ஒரு ஜாதகம் இப்ப 5னா முதல் குழந்தை, 7னா ரெண்டாவது குழந்தை, 9னா மூணாவது குழந்தை, இப்படியே எடுத்துட்டு வரலாம். அப்போ எந்த குழந்தைக்கு வந்து அந்த மாதிரி புகழ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பேரண்ட்ஸ் கேட்டாங்கன்னா அந்த ஸ்தான அதிபதிகளையும் அந்த குரு பகவானுடைய இருப்பையும் வைத்து, ஏன்னா உங்க ஜாதகத்திலே குரு நல்லா இருக்கணும் அப்படின்னா தான் அந்த குழந்தையினுடைய புகழினுடைய அளவுங்கிறது தீர்மானிக்கப்படும். இப்போ உங்க ஜாதகத்துல நீங்க வந்து இயற்கையாவே ஒரு மேஷ சிம்ம தனுர் லக்னத்துல பிறந்திருக்கீங்க, ஒரு விருச்சிக லக்னத்துல பிறந்திருக்கிறீங்கன்னா உங்களுக்கு இயற்கையாகவே குரு பகவான் நன்மை செய்யக்கூடிய கிரகமாக இருப்பார். அதுவும் இல்லாம நீங்க பிறந்ததுமே தர்ம திரிகோணத்துல பிறந்திருக்கீங்க. இப்ப நம்ம ராசிகளை பிரிக்கும் போது தர்ம அர்த்த காம மோட்சம் பிரிச்சிருவோம். இதுல தர்ம திரிகோணத்துல பிறந்துமே அந்த குரு வந்து உங்களுக்கு உங்களோட லக்னத்துக்கோ ராசிக்கோ நன்மை செய்யக்கூடிய கிரகமாக இருந்து உங்களுடைய புத்திரபாக்கிய ஸ்தானத்திற்கும் நன்மை செய்யக்கூடிய கிரகமா இருந்தாருன்னா உங்களுடைய குழந்தைகள் பேரண்ட்ஸ்க்கு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சாதாரண நிலையில இருந்தாலும் உயர்வு பெறக்கூடிய ஜாதகம்னு இருக்கும் இல்லையா, அதுவும் அதே மாதிரி தான். 1, 5, 9 இந்த 3 திரிகோண அதிபதிகளும் நல்ல இணைவு பெற்றிருப்பார்கள். அவர்களுடைய திசாபுத்திகள் வரும்போது குரு பகவானுடைய ஒரு இணைவும் நல்லா சிறப்பா இருந்ததுன்னு சொன்னா சாதாரண நிலையில இருந்தா கூட இவங்க புகழடையக்கூடிய தன்மைங்கிறது அவங்களுக்கு கிடைச்சிரும்.
இந்த குழந்தை பேர் ஒரு சிலருக்கு தாமதமா கிடைக்குது, ஒரு சிலருக்கு வந்து எப்ப கிடைக்கும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்போடு காத்துட்டு இருக்காங்களே மேம், அவங்களுக்கான அந்த ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது எப்படி மேம் இருக்கும்?
இப்போ குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்லும்போது நான் எடுத்த உடனே சொன்னேன் 5ஆம் பாவம்ங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி. இந்த 5ஆம் பாவகம் எங்கெல்லாம் கனெக்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய பூர்வ புண்ணியம், உங்களுடைய பரம்பரை சொத்து, உங்களுடைய தாத்தா, இந்த எல்லாமே இந்த 5ஆம் பாவகத்தை தான் கனெக்ட் பண்ணுது. அப்போ ஒரு ஜாதகத்தில் இயல்பா அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே ஒரு குடும்பத்தோட ஒரு ஒட்டுணர்வா ஒரே ஒரு ஊருக்குள்ள எல்லாருமே ஒன்னா வளர்ந்தவங்களா இருப்போம். ஆனா நாளடைவுல என்ன ஆகும்னா இந்த தாத்தா விட்டு மைக்ரேட் ஆகுறது, அப்பா விட்டு மைக்ரேட் ஆகுறது, வேலைக்காக வெளியில வர்றது, இந்த மாதிரி வரும்போது நம்முடைய பழக்க வழக்கங்கள் மாறும்போது மட்டும்தான் இந்த செயின் வந்து அப்படியே கட் ஆகுது. அப்ப நான் இந்த இடத்துல எதை மென்ஷன் பண்ண வரேன்னா, பொதுவாக 5ஆம் இடம் பாதிக்கப்படும் போது அங்க ஆரம்பிக்குது பிரச்சனை. 5ஆம் இடம் பாதிக்கப்பட்டா நம்ம என்ன சொல்றோம்னா, உங்களுக்கு உள்ளூரை விட வெளியூர்ல போய் நீங்க இருந்தீங்கன்னா தான் நல்லா இருக்குங்கன்னு சொல்றோம். அப்ப அந்த இடங்கள்ல பிரச்சனை ஆரம்பிக்குது. இப்போ இதை வந்து நிறைய பேர் பாக்குறவங்க வந்து என்ன எடுத்துக்குவாங்கன்னா, அப்ப வெளியூர்ல வந்து வாழ்றவங்க எல்லாம் பிரச்சனைன்னு சொன்னீங்கன்னா இது எப்படி மேடம் நாங்க எடுத்துக்கிறதுன்னு கேட்பீங்க. ஸோ நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இதை நான் தவறா சொல்ல வரல. உங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக நீங்கள் வெளியில போறீங்க. அப்ப நீங்க என்ன பண்றீங்க? இப்போ உதாரணத்திற்கு நான் இருக்கேன் அப்படின்னா, நான் வந்து சவுத் சைட்ல இருந்து வந்த பொண்ணா இருக்கேன்னு வச்சுக்கோங்க. என்னோட ஃபுட் பேட்டர்ன்ங்கிறது கம்ப்ளீட்டா வேறையா இருக்கும். என்னோட ஊரோட சீதோஷ்ண நிலைக்கு தகுந்த மாதிரியான ஒரு ஃபுட் பேட்டர்னை நான் எடுத்திருப்பேன். இந்த பக்கம் நான் வந்து நார்த்தில் நீங்கள் வந்து ஒரு சென்னையோ இல்லை வெளியூரோ எங்கேயோ போறீங்க, இல்லை வெளிநாட்டுக்கே போறீங்கன்னா உங்களோட ஃபுட் பேட்டர்ன்ங்கிறது அப்படியே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகுமா? அப்போ சேஞ்ச் ஆகும்போது அந்த ஊரினுடைய சீதோஷ்ண நிலைக்கு தகுந்த மாதிரி உங்கள் உடல் இயங்க ஆரம்பிக்கும். இயங்க ஆரம்பிக்கும் போது தான் பிரச்சனை ஏற்படுகிறது. இந்த பிரச்சனை வந்து அங்கதான் ஆரம்பிக்குது. அப்ப அந்த 5ஆம் இடம்ங்கிறது முற்றிலுமாக கெடும்போது உங்களுடைய எல்லா விஷயங்கள்லையும் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக குழந்தை பாக்கியம் தாமதமாகிறது. இதை நல்லா விளங்கிக்கிட்டாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா முதல்ல ஃபுட் பேட்டர்னை சரி செய்ய ஆரம்பிச்சாங்கனாலே நிறைய பேர் குழந்தை கிடைச்சிரும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இன்னும் அதிகமா போகும்போது ஜாதகத்துல குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து குழந்தை பாக்கியத்திற்கு எப்படி முக்கியமான காரணியா இருக்காரோ, மிகப்பெரிய பெரும் பணம் உங்களுக்கு கிடைக்கணும்னாலும் அதுதான் குரு பகவான் தான் காரணம். அப்படிப்பட்ட குரு பகவான் ஒரு ஜாதகத்துல காரக பாவக நாஸ்தின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, காரக கிரகம் பாவகத்திலேயே சென்று தனியாக அமர்வது, அப்போ வேற எந்த கிரகத்தோட தொடர்பு இல்லாம, இப்ப நாடி விதியிலலாம் பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடுகள்ல கிரகங்கள் இருந்ததுன்னா தொடர்புகள் இருக்கு. அப்படி இல்லாத குரு பகவான் தனித்து தன்னுடைய லக்னத்திற்கு 5ஆம் இடத்துல அவர் தான் காரக கிரகமாகிறாரு. அவர் போய் அந்த பாவகத்துல உட்காந்துட்டாருன்னா அதுதான் காரக பாவக நாஸ்தின்னு சொல்லுவோம். அப்படி இருக்கும்போது பிரச்சனை ஆகுது. இதுல 5ஆம் பாவகத்தில் கேது வந்து அமரும் போதும் வந்து பாத்தீங்கன்னா கடுமையான புத்திர தோஷத்தை கொடுக்கிறது. ராகு இருப்பவர்களுக்கு புத்திர தோஷம் கிடைப்பதில்லை, நிறைய ஒரு கருக்கலைவுகள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு குழந்தை கிடைச்சிருது. ஸோ இப்படியாக பாவகிரகங்கள் சென்று அந்த வீட்டில் அமரும் போது அவர்களுடைய டோட்டல் பேட்டர்ன் சேஞ்ச் ஆகுது. அதன் மூலமா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதில் தாமதம் ஏற்படுகிறது. அடுத்து பார்த்தோம்னா இன்னும் ஹையர் எண்டில் பீஜஸ்புடம் சேத்திரஸ்புடம்னு ஒரு கணிதம் இருக்கு. இந்த சேத்திரஸ்புடம்ங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான ஒரு கணிதம், அவர்களுக்கு உண்டான ஒரு கணக்கீடு. இந்த பொண்ணுக்கு வந்து கர்ப்பம், இப்ப நிறைய பேர் கேட்குறாங்க இல்லையா, ரெண்டு பேரோட ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து இவங்க ரெண்டு பேர்ல யாருக்கு வந்து பிரச்சனை அதிகமா இருக்குது டாக்டர்கிட்ட போய் கேட்பீங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா டெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்க. நம்ம அந்த டெஸ்ட் எல்லாம் இல்லாம ஜாதகத்திலே பார்த்துடலாம். சேத்திரஸ்புட கணிதம் போட்டு அந்த கணிதத்தினுடைய ஒரு மதிப்பீடு வந்து வரும்போது அந்த மதிப்பீட்டினுடைய பலன் ஆண் ராசியில விழுகுது, ராசிலையும் ஆண் ராசியில அந்த இடம் விழுகுது, பெண் ராசியில வந்து அம்சத்துல விழுகுது அப்படின்னா இங்க பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். இதே ரெண்டுமே ஒரே மாதிரி ஆண் ராசியில விழுகுதோ இல்லை ரெண்டுமே ஒரே மாதிரி பெண் ராசியில விழுகுதா அப்படிங்கிறத பார்க்கணும். முக்கியமா பெண்களுக்கு பெண் ராசிகளில் விழுவது உத்தமம். அந்த கணிதத்தினுடைய ஆன்சர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த ஸ்புடம்ங்கிறது ஒரு வீட்டுல போய் நிற்கும். அந்த ஸ்புடம் நிற்கக்கூடிய வீடு பெண் ராசிகள்ல பெண்களுக்கு விழுகும்போது ரெண்டுமே பெண் ராசியில இருந்ததுன்னா உத்தமம், அந்த பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்ப நம்ம அவளுக்கு பெருசா நீங்க கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டியதில்லை. இதே பீஜ ஸ்புடம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆணினுடைய அந்த ஒரு அளவீட்டை வைத்து நீங்க வந்து அவங்களோட அந்த கணக்கீடை வைத்து அவங்களுக்கு உண்டான ஒரு பலாபலன்கள்ல ஆண் ராசிகள்லேயே ராசியிலேயே விழுகணும், அம்சத்திலே ஆண் ராசியில விழுகணும். இப்படி இருந்ததுன்னா அந்த ஆணுக்கு வந்து தகுதியில பிரச்சனை இல்லை, அவனை வந்து நம்ம சரி செய்து கொள்ளலாம். ஏதோ இப்போ உள்ள நேரமா இல்லை தசாபுத்தியில ஏதாவது பிரச்சனையா? ஏன்னா பொதுவா வந்து நம்ம என்னதான் ஒரு திருமணம் செய்து வைத்தாலும் நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா முகூர்த்த பலம்னு ஒண்ணு இருக்கு, அங்கேயும் மிஸ் பண்ணுவாங்க. அப்ப அந்த முகூர்த்த பலத்தினுடைய தன்மை என்ன, அதையும் ஒரு ஜோதிடர் பார்க்கணும். இந்த சாந்தி முகூர்த்தம் எடுக்கிறாங்க, அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஜோதிடர் ஒரு நேரம் குறிச்சு கொடுத்தா கூட நிறைய இடங்கள்ல வந்து அந்த நேரங்களை மிஸ் பண்ணிடுவாங்க. அப்போ அந்த இடங்கள்லையும் பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய தன்மையை நம்ம பார்க்குறோம். இப்போ இத்தனை விஷயங்களையுமே சீர்தூக்கி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் எடுக்கக்கூடிய ஒரு பலன் தான் வந்து பாத்தீங்கன்னா முற்றிலுமாக ஒரு சிறந்த விஷயமா இருக்கும் அப்படிங்கிறது தான்.
குழந்தை பேரு அப்படிங்கிறது தாமதமானாலும் கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து நீங்க மருத்துவ ரீதியாக தான் அந்த குழந்தை பேரு IVF இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் மூலமா தான் உங்களுக்கு குழந்தை அப்படிங்கிறத வந்து ஜாதக கட்டமே சொல்லுது அப்படிங்கிறதும் இருக்கும். இது ரெண்டையும் நம்ம ஜாதக ரீதியா எப்படி மேம் பாக்குறது?
இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு ஜாதகத்துல முற்றிலுமாக குழந்தை பாக்கியம் மறுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சில கிரக சேர்க்கைகள் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சூரியன் அப்படின்னு சொல்றவர் வந்து பாத்தீங்கன்னா ஆத்மகாரகன், அதே மாதிரி குரு அப்படின்னு சொல்றவர் ஜீவகாரகன்னு சொல்றோம். இந்த ரெண்டு கிரகங்களோட ரேஷியோ, அதாவது சூரியன் பிளஸ் குரு, இது வந்து பாத்தீங்கன்னா சூரியனுடைய யூவி ரேஸும் குருவினுடைய ஒரு ஒளி, அது வந்து ஒரு மஞ்சள் நிற ஒளி, இந்த ரெண்டும் சேர்ந்து தான் ஆணினுடைய அந்த ஸ்பெர்முக்கு வந்து முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறதுன்னு சொல்லுது சயின்ஸ். அப்போ அப்படிப்பட்ட அந்த சூரியன் குருங்கிறவங்க ஜாதகத்துல நல்ல நிலையில இருக்கணும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன்னு சொல்லுறது பெண்ணுக்கு ஸ்ரோனிதமாகவும் ஆணுக்கு சுக்கிலமாகவும் இருக்கிறது. அப்ப இந்த சுக்கிரனோட ரேஷியோ ரொம்ப ஜாதகத்துல கரெக்டா இருக்கணும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா செக்ஸுவல் கம்பேட்டபிலிட்டின்னு எடுக்கும்போது பெண்ணினுடைய சுக்கிரனும் ஆணினுடைய சுக்கிரனும் எப்படி இருக்குன்னு ஜாதகத்துல பார்த்தாலே நீங்க ஸ்பெர்ம் கவுண்ட்டு அந்த எக் கவுண்ட் எல்லாம் சொல்றாங்க, அதை வந்து நம்ம ஜாதகத்திலே பார்த்துடலாம். அப்ப இந்த மாதிரியான விஷயங்களை இதுல பார்க்கணும், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்து வந்து இவங்களுக்கு இதெல்லாமே மிஸ்மேட்சிங்காக இருக்குது, ப்ராப்ளமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஐவிஎஃப்ங்கிற விஷயத்துக்கு போகிறோம். அப்போ இந்த ஐவிஎஃப்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியாக நிறைய பேர் வந்து ஃபெயிலியர் ஆகுறாங்க. அந்த மாதிரி ஃபெயிலியர் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. அது ஏன் அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் ஐந்தாம் பாவகத்தை குரு பார்க்கும்போது அப்போ நீங்கள் வந்து அந்த முயற்சிகளை எடுக்கிறது. அதே மாதிரி ராகு கேது உங்களுக்கு சம்மந்தப்படணும். அப்போ ஏன்னா இந்த ராகு கேது அப்படிங்கிறவங்க வந்து நமக்கு இந்த ஜீன்களோட அடிப்படையில் வர்றாங்க. உங்களோட தாத்தாவுடைய தன்மை, உங்களோட அம்மாவோட அப்பா, அம்மாவோட அம்மா, அவங்களோட தன்மைகள்ல இந்த ராகு கேது அடிப்படையில் வர்றாங்க. அப்போ இந்த ராகு கேது ப்ளஸ் குரு இவங்க கோச்சாரத்தில் உங்கள் ஜனன ஜாதகத்தினுடைய ஐந்தாம் இடத்தோட சம்மந்தப்படும் போது இந்த ஐவிஎஃப் நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மிஸ்மேட்ச் ஆகாமல் வெற்றி பெறும். அதே மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய நாட்கள், சிகிச்சைக்காக எடுக்கக்கூடிய நாட்களில் ஒரு நல்ல முகூர்த்தம் பார்த்து உங்களோட ஜாதகத்தினுடைய நட்சத்திரம், இப்போ பெண்ணுக்காக நீங்கள் அந்த விஷயத்துக்கு போறீங்க அப்படின்னா அந்த பெண்ணுடைய நட்சத்திரத்தை பேஸாக எடுத்து நீங்கள் வந்து கொண்டு போனீங்க அப்படின்னா இதில் நிறையா சக்ஸஸ்ஃபுல்லான ரேட்டிங்ஸை நம்ம எடுக்க முடியும்.
இப்போ இரட்டை குழந்தைகளுக்கான ஜாதக அமைப்பு அப்படின்னா அது எப்படி இருக்கும் மேம்?
நிச்சயமாக சொல்லலாம். இப்போது சூரியன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னோம் இந்த மாதிரி புத்திரபாக்கியத்துக்கு மெயினான ஒரு காரகராக இருக்கார் அப்படின்னு. அப்போ அப்படி எடுக்கும்போது அவர் வந்து நாற்கால் ராசிகள்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா மேஷம், ரிஷபம், மகரம் இந்த வீடுகளில் இருந்து ஜாதகம் இல்லாதவர்களுக்கும் அவர்களுக்கு உண்டான ஒரு பலாபலன்கள் அப்படின்னு சொல்லும்போது பிரசன்னத்துல வந்து அதற்குண்டான தீர்வுகளை பெற முடியும். இப்போ இந்த பிரசன்னம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சோழி பிரசன்னம்.
விரைவில் அந்த குழந்தை பிராப்தம் அவங்களுக்கு சாத்தியமாகணும் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன மாதிரியான பரிகாரம் அவங்க செய்யலாம்?
சினாரியோவா இது இப்படி நீ பண்ணனா இது உனக்கு வந்து உன் ஃபேமிலிக்கு எப்பயுமே கிடைச்சிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி பார்க்கும்போது என்னுடைய ஒரு அனுபவத்தின் வாயிலாக சொல்றேன்.
செவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும் முருகா வரம் தர வேணும். செவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும் முருகா வரம் தர வேணும்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's #1 travel brand.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.